SIR நடவடிக்கையில் போதிய அவகாசம் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டியுள்ள கனிமொழி, பீகாரில் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்பட்டதாகவும் நடுவண் அரசுக்கு தேர்தல் நேரத்தில் மட்டுமே தமிழ்நாட்டின் மீது அக்கறை வருவதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
SIR அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. போதிய அவகாசம் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை. 40-45 நாள்ல உங்களுக்கு வாக்குரிமை இருக்கா இல்லையான்னு முடிவு அதிகாரிகள் முடிவு பண்ணிடுவாங்க. பீகார்ல ஒரு தேர்தல் நடந்தது, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்படுகிறது. இப்ப ஓட்டு உரிமையே இல்லைன்னா கொஞ்ச நாள் பொறுத்து உனக்கு ஓட்டே இல்லை, நீ இந்த நாட்டுடைய குடிமகனா குடிமகளா இல்லையாங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுவதற்கு எவ்வளவு நேரமாகும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். டெல்லியிலே ஆட்சியிலே இருக்கக்கூடிய பிஜேபி தேர்தல் நேரத்துல மட்டும்தான் தமிழ்நாடு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், மற்ற நேரம் மறந்துடுவாங்க. ஆனா தேர்தலுக்கு வந்து ஓட்டு கேட்கும் போது கூட நம்முடைய கோரிக்கையை நிராகரிச்சுட்டு வருவாங்க.